நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்.
பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கின்றேன். நம்முடைய வாழ்வினுடைய எப்பேற்பட்ட தருணங்களாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட சோதனைகள் துன்பங்களாக இருக்கட்டும், கடவுள் மீது நாம் நம்பிக்கை வைக்கின்ற பொழுது கடவுள் நம்மோடு இருக்கின்றார். சோதனைகளில் நிலைத்திருப்பவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இருக்கின்ற பொழுது உங்கள் தலைமுடி ஒன்று கூட விழவே விழாது என்கின்றார். ஆண்டவர் இயேசு இவ்வாறு கூறுகிறார், தந்தை என்னிடம் ஒப்படைக்கும் அனைவரையும் நான் அழிய விடாமல் இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். உண்மையாகவே அவருடைய இரண்டாம் வருகையிலே அவரை எதிர்கொள்வதற்கு நாம் தயாராக இருக்கின்றோமா? இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுடைய இறை வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது மணமகனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அவருடைய மணமகளாகிய திருச்சபையாகிய நாம் எவ்வாறு எதிர்கொண்டு காத்திருக்கின்றோம், ஆண்டவருடைய இரண்டாம் வருகையை நாம் எவ்வாறு தயாரிப்போடு எதிர்நோக்கியிருக்கின்றோம் என்று சிந்திக்க இன்றைய நாள் நமக்கு அழைப்பாக கொடுப்பதை பார்க்கின்றோம். ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலே நாம் பங்கு பெறுகின்ற பொழுது நாம் சொல்லக்கூடிய ஒரு ஜெபமாக நம்பிக்கையோடு பார்க்கின்ற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையை மகிழ்ச்சியோடு எதிர்பார்த்திருக்கின்றேன். இந்த ஒரு கேள்வியை நான் கேட்கின்ற பொழுது எத்தனை பேர் ஆண்டவருடைய இரண்டாம் வருகையை மகிழ்ச்சியோடு எதிர்பார்த்திருக்கின்றோம்? பல நேரங்களிலே அந்த மகிழ்ச்சியானது சற்று குறைவாக தான் இருக்கும். நான் எல்லா நேரத்திலையும் மகிழ்ச்சியோடு ஆண்டவர் எப்போ வருவார் அப்படின்னு சொல்லி நான் காத்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக முடியாது. நம்ம நம் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு வகையான தயக்கம், ஒரு கலக்கம் நிச்சயமாக இருந்து கொண்டே இருக்கும். இன்றைய நாளுடைய முதல் வாசகம் இறைவாக்கிய மலாக்கி நூலிலே நாம் பார்க்கின்ற பொழுது கடவுள் உலகுக்கு தீர்ப்பு வழங்கக்கூடிய அந்த நாளை அந்த நாள் என்று அவர் குறிப்பிட்டு கூறுகிறார். யார் தன்னுடைய வாழ்விலே நலன்களை கொண்டு வாழ்கிறார்களோ அவர்கள் நல்லோராக வாழ்கின்ற பொழுது கடவுளால் அழைத்து கொள்ளப்படுவர். அவர்கள் தீங்கை இணைத்து பாவிகளாக வாழ்கின்ற பொழுது அவர்கள் தீயோராக அழிவுறுவார்கள் என்று அவருடைய இறை வார்த்தையின் வழியாக அவர் கூறுகிறார். அன்புடைய ஒரு முறையாக டாக்டர் நோர்மன் வின்சென்ட் என்பவர் ஒரு பெரிய கப்பலை இயக்கி கொண்டிருக்கின்றார்.
அவருடைய வாழ்வில் அவர் உணர்ந்த ஒரு செயல், எப்பொழுதெல்லாம் ஒரு கடல் அமைதியாக இருக்கிறதோ நிச்சயமாக ஒரு நாள் அந்த கடலில் ஒரு புயல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. எப்பொழுது கடலிலே புயல் இருக்கின்றதோ அந்த கடல் எல்லா நேரத்திலும் புயலோடு இருப்பது கிடையாது. மாறாக ஒரு நிலையிலே அது அமைக்கு அமைதியான நிலைக்கு திரும்பும் என்று கூறுகிறார். இந்த இரண்டையும் அவர் சிந்தித்து கூறுகின்ற பொழுது அவர் இவ்வாறு சொல்கிறார், வாழ்க்கை என்கின்ற நம்முடைய கடலையும் இறைவன் மீதான நம்பிக்கை என்கின்ற அந்த கப்பலையும் நாம் கொண்டிருக்கின்ற பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்விலே நம்மால் நிறைவான மன நிறைவோடு வாழ முடியும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் அந்த கப்பல் உறுதியாக இருக்குது என்று சொன்னால், அமைதியான சூழ்நிலையாக இருக்கட்டும், சீரான நிலையிலிருந்தாலும் பேரழிவாக இருந்தாலும் புயல் எழுந்தாலும் அந்த கடலில் அந்த கப்பலானது நிலைத்து நிற்க முடியும். அதே போலதான் நாம் கடவுள் மீதான கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை உறுதியானதாக இருந்தது என்று சொன்னால் எப்பேற்பட்ட வாழ்வின் சோதனைகளாக இருக்கட்டும், நம்முடைய வாழ்வில் நாம் எதிர்கொள்ளக்கூடிய யதார்த்தமான நிகழ்வுகளாக இருக்கட்டும், அவை அனைத்தையும் நம்மால் வெற்றி கொள்ள முடியும். நம்மிலே இறை நம்பிக்கை உறுதியான மனநிலை என்று சொன்னால் சாதாரண ஒரு சிறிய எதிர்பாராத தவறான நிகழ்வுகள் கூட நம்முடைய முழு வாழ்வையும் சிதைக்கக்கூடியதாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசுனுடைய இரண்டாம் வருகையை நாம் சிந்திக்கின்ற பொழுது மத்தேயு நற்செய்தி இருபத்தி நான்காவது அதிகாரம் நாற்பத்தி நாலாவது இறை வசனத்திலே இவ்வாறு வாசிக்க கேட்கிறோம். ஆண்டவரின் வருகையின் நாள் எப்போது வரும், எப்படி வரும் என்று எவருக்கும் தெரியாது. நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். ஆண்டவருடைய வருகை என்று சொல்கின்ற பொழுது எப்ப வருவார், எப்படி வருவார் அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. ஆனால் நிச்சயமாக அவர் வருவார். அதுதான் நமது நம்பிக்கை. அந்த நம்பிக்கையிலே தான் தொடர்ந்து நம்முடைய வாழ்வை ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய நம்பிக்கை அவர் வருவார் என்று சொல்கின்ற பொழுது இந்நாளில் இறைவன் கொடுக்கக்கூடிய அழைப்பு இதுதான். அவருடைய வருகைக்கு நாம் தயாராக இருக்கின்றோமா? நம்முடைய வாழ்வை அவருடைய வருகைக்கு ஏற்றவாறு எப்படி நாம் வாழ முடியும் என்பதை இன்றைய நாளிலே இறை வார்த்தையோடு உங்களோடு சிந்திக்க ஆசைப்படுகின்றேன். முதலாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது நம்முடைய அன்றாட வாழ்விலே நாம் தயாரிப்பு நிலையில் இருக்க வேண்டும். தயாரிப்பு என்று சொல்கின்ற பொழுது ஆண்டவருடைய வருகை எப்பொழுது இருந்தாலும் நாம் அவரை எதிர்கொள்வதற்கான மன நிறைவோடு இருக்க வேண்டும். ஒவ்வொரு மணித்துளியும் நம்முடைய வாழ்விலே அவரை எதிர்கொள்வதற்கான, அவரை ஏற்றுக்கொள்வதற்கான, அவருடைய வருகையில் மகிழ்ச்சி கொள்ளக்கூடியவர்களாக நாம் வாழ வேண்டும். இரண்டாவதாக நாம் சிந்தித்து பார்க்கின்ற அவரை எதிர்கொள்ள நாம் வாழ்கின்ற பொழுது நம்முடைய வாழ்விலே நாம் கடினமாக உழைக்கக்கூடியவர்களாக, கடுமையான சச்சரவுக்கு மேலாக நாம் வாழ்கின்ற பொழுது மன நிறைவோடு நம்பிக்கையோடு அதை எதிர்கொள்ள வேண்டும். இன்றைய நாளுடைய இரண்டாம் வாசகம் தெசலோனிக்கேயருக்கு எழுதிய திருமுகத்திலே பார்க்கின்றோம். புனித பவுல் அடிகளார் இவ்வாறு சொல்கிறார், உழைக்க மனமில்லாதவர் உண்ணலாகாது. யார் எல்லாம் உழைக்க மனோடைய வரு ஆண்டவருடைய வருகைக்காக தயாரிக்காமல் இருக்கிறார்களோ அவர்கள் அவருடைய வருகையை எதிர்கொள்ள முடியாது. பல நேரங்களில் அந்த இறை வார்த்தையோடு நாம் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது தெசலோனிக்கருடைய மனநிலை ஆண்டவருடைய இரண்டாம் வருகை உடனடியாக இருக்கும் என்று சொல்லி அவர்கள் எந்த ஒரு செயலையும் செய்யாத சோம்பேறிகளாக வாழ்ந்து கொண்டிருந்தனர். அவர்களை பார்த்து புனித பவுலடிகளார் உழைக்க வேண்டும், ஆண்டவருடைய வருகைக்காக ஒவ்வொரு நாளும் நாம் தயாரிக்க வேண்டும், கடமை உணர்வோடு நாம் வாழ வேண்டும் என்பதை அவர் கூறுகின்றார். மூன்றாவது நிலையிலே நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது இந்த நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு சான்று பகரக்கூடிய சீடர்களாக வாழ அழைப்பு கொடுக்கின்றார். அவர் சொன்ன அந்த நிகழ்வுகள் அனைத்தும் நிகழ்கின்ற பொழுது ஆண்டவருடைய நாமத்திலே நாம் வாழ்கின்ற பொழுது அரசர்களும் ஆளுநர்களுக்கும் மத்தியிலே சான்று பகர்வதற்கான ஒரு வாய்ப்பை இறைவன் கொடுக்கின்றார். அன்புடைய நம்முடைய வாழ்விலே நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது எப்பொழுதெல்லாம் நற்செய்தியை நாம் அறிவிக்கின்றோமோ, ஆண்டவருடைய வருகைக்காக நாம் தயாரிக்கின்றோமோ, இன்னல்களை ஏற்று மகிழ்வோடு வாழ்கின்றோமோ, அப்பொழுது நிச்சயமாக இறைவனை நம்மால் மகிழ்ச்சியோடு எதிர்கொள்ள முடியும். இறைவனுக்கு அஞ்சி சான்று பகரக்கூடிய வாழ்வை நாம் வாழ்கின்ற பொழுது மட்டுமே ஆண்டவருடைய வருகையானது நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். நான்காவதாக நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வில் வரக்கூடிய பயம், அச்சம், கலக்கம், அந்த சோதனைக்கு நடுவிலே நாம் நம்பிக்கையோடு வாழ வேண்டும். இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கின்ற பொழுது பல வகையான இயற்கைகளோடு இறைவன் ஒப்பிடுகின்றார். நிலநடுக்கம், போர், பகைமை, ஒருவருக்கு ஒருவர் எதிராக அவர்கள் காட்டிக் கொடுப்பார்கள் என்றெல்லாம் பல நிலைகளை அவர் கூறுகின்றார். நம்முடைய வாழ்வில் நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது எண்ணற்ற சோதனைகளையும் துன்பங்களையும் பயத்தையும் நாம் எதிர்கொள்கின்றோம். ஆனால் இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய ஆறுதல், இவை அனைத்தையும் நாம் பார்க்கின்ற பொழுது நீங்கள் திகிலுற வேண்டாம் என்று ஆண்டவர் கூறுகிறார். அதை தான் நாம் எசாயா இறைவாக்கினுடைய வார்த்தையிலே பார்க்கின்ற பொழுது எசாயா நாற்பத்தி ஒன்று பத்தாவது வசனத்திலே பார்க்கிறோம். பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கின்றேன். நம்முடைய வாழ்வினுடைய எப்பேற்பட்ட தருணங்களாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட சோதனைகள் துன்பங்களாக இருக்கட்டும், கடவுள் மீது நாம் நம்பிக்கை வைக்கின்ற பொழுது கடவுள் நம்மோடு இருக்கின்றார். நம்மோடு இருக்கக்கூடிய கடவுள் எப்பேற்பட்ட சூழ்நிலையும் எதிர்கொள்வதற்கான மன தைரியத்தை நமக்கு கொடுக்கின்றார். இன்னுமாக ஆழ்ந்து சிந்திக்கின்ற பொழுது யாக்கோபு எழுதிய திருமுகம் ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வசனத்தில் இவ்வாறு நாம் வாசிக்க கேட்கிறோம். சோதனைகளில் நிலைத்திருப்பவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். எப்பொழுதுமே நம்முடைய வாழ்வில் நாம் சிந்திக்கின்ற பொழுது எல்லா நேரங்களும் மகிழ்ச்சியாக இருப்பது கிடையாது. சோதனைகள் நிச்சயமாக வரும். ஆனால் அந்த சோதனையை நம்பிக்கையோடு நாம் எதிர்கொள்கின்ற பொழுது அந்த சோதனையே நமக்கு ஆசீர்வாதமாக இறைவன் மாற்றி கொடுப்பார் என்பதை நாம் சிந்தித்து பார்க்கின்றோம். அன்புடைய இறுதியாக நாம் சிந்திக்கின்ற பொழுது ஆண்டவருடைய வருகை எப்பொழுது வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நமது நம்பிக்கை அவர் நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வார். இறுதியான இன்றைய நற்செய்தியுடைய வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது உங்கள் தலைமுடி ஒன்று கூட விழவே விழாது என்கின்றார். யோவான் நற்செய்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது இறை வசனத்திலே நாம் வாசிக்க கேட்கிறோம். ஆண்டவர் இயேசு இவ்வாறு கூறுகிறார், தந்தை என்னிடம் ஒப்படைக்கும் அனைவரையும் நான் அழிய விடாமல் இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். இதுவே என்னை அனுப்பியவரின் திருவுள்ளம் என்று கூறுகிறார். ஆண்டவர் நம்மை நிச்சயமாக நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வார். அந்த உறுதியான நம்பிக்கை நம்மிடையே இருக்க வேண்டும். ஆண்டவருடைய இந்த இரண்டாம் வருகை என்று நாம் பார்த்து சிந்திக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வை நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னது போல உண்மையாகவே அவருடைய இரண்டாம் வருகையிலே அவரை எதிர்கொள்வதற்கு நாம் தயாராக இருக்கின்றோமா? தயாரற்ற நிலை என்று சொல்கின்ற பொழுது அவரை எதிர்கொள்வதற்கு நம்மிடையே தைரியம் இல்லை என்று சொன்னால் நாம் இன்னுமாக அவருடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு வாழவில்லை. எப்பொழுது கடவுள் மீதான நம்பிக்கையோடு அவருடைய விருப்பம் அவருடைய சித்தத்திற்கு ஏற்றவாறு நாம் வாழ்கிறோமோ நிச்சயமாக அவருடைய வருகையை மகிழ்ச்சியோடு நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியும். இறைவனுடைய இறுதியான வசனம், நீங்கள் மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்து கொள்ளுங்கள். அன்புக்குரிய இந்நாளில் இறைவன் கொடுக்கக்கூடிய அழைப்பு எப்பேற்பட்ட தருணங்களாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட சோதனைகள் துன்பங்களாக இருக்கட்டும், நம்முடைய வாழ்விலே கடவுள் மீதான நம்பிக்கையை ஒருபோதும் தளராமல் நம்பிக்கையோடு வாழ்வோம். அவருடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு வாழ்ந்து அவருடைய வருகையை நம்பிக்கையோடு எதிர்கொண்டு விண்ணரசை உரிமையாக்கிக் கொள்வதற்கான நம்பிக்கை உள்ள சீடர்களாக சான்று பகர இறை ஆசிரை வேண்டி தொடர்ந்து திருப்பலியில் ஜெபிப்போம். இறை ஆசிரை வேண்டுவோம். ஆமென்.